அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு சீருடை பணியாளர் எஸ்ஐ எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடைபெற்று அதற்கான ஆன்சர் கீயும் வெளியிட்டிருக்காங்க. அந்த ஆன்சர் கீயை சேலஞ்சு பண்ணியும் அதுக்காக கிரேஸ் மார்க் வாங்கவும் இன்றைக்கி தான் லாஸ்ட் டேட்டு, ஜனவரி ரெண்டு. மறந்துடாமல் அதுக்காக நீங்கள் கிரேஸ் மார்க் வாங்குறதுக்கு எல்லோரும் அப்ளை பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் உடல் தகுதி தேர்வையும் சான்றிதழ் சரிபார்ப்பு பணியை பற்றியும் உங்களுக்கு தெளிவாக விளக்க போகிறோம். இப்போ உங்களுக்கான அந்த எழுத்து தேர்வோட ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி மிடில், அதாவது ஜனவரி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டுக்குள்ளே உங்களுக்கு கண்டிப்பாக வந்துடும். அதுக்கடுத்து தரவரிசை பட்டியல் வெளியிடப்படும் உடல் தகுதி தேர்வுக்கு. அதற்கான ஹால் டிக்கெட் வெளியிடுவாங்க. அந்த ஹால் டிக்கெட் எப்போ வெளியே வரும் அப்படின்னா பிப்ரவரி மாதம் வெளியே வரும். பிப்ரவரி மிடில், அதாவது பிப்ரவரி ஒரு பத்தொம்போது டு இருபத்தஞ்சுக்குள்ளே உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா உடல் தகுதி தேர்வு நடக்கும். அந்த உடல் தகுதி தேர்வு செல்லும் மாணவர்களுக்கு அந்த ஹால் டிக்கெட்டோட உங்களுடைய அந்த கல்வி தகுதிக்கான அசல் சான்றிதழ்கள் மற்றும் நகல் அனைத்தையுமே நீங்கள் என்ன செய்யணும், தெளிவாக எடுத்துகிட்டு போயிடணும். அங்கு உடல் தகுதி தேர்வு நடைபெறும் இடத்திற்கு வந்து உங்களுக்கு தனியாக ஒரு வரிசை போடப்பட்டு அந்த உங்களுக்கு கொடுக்கப்பட்ட உடல் தகுதி தேர்வுக்கான அந்த அழைப்பு கடிதத்தை அவங்க செக் பண்ணிட்டு தான் உங்களை கிரௌண்டுக்குள்ளே அலோவ் பண்ணுவாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கு வந்து உங்களுக்கு சான்றிதழ் சரிபார்ப்பு பணி நடைபெறும். ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு பத்து டேபிள் இருக்குது அப்படின்னா ஒரு நாளைக்கு ஆயிரம் பேரை கண்டிப்பாக அவர்கள் என்ன செய்வாங்க, சிவி முடிச்சிருவாங்க. உங்களுக்கு சான்றிதழ் சரிபார்க்கும் பணி நடைபெற்று அதுக்கடுத்து உங்களுக்கு அளவீட்டு பணி நடக்கும். ஹைட் அண்டு செஸ்ட்டோட மெஷர்மெண்ட் அளப்பாங்க. ஹைட் அண்ட் செஸ்ட்டோட மெஷர்மெண்ட் முடித்த பின்னாடி கரெக்டாக இருக்குது, எலிஜிபிள் அப்படின்னா உங்களுக்கு ஒரு சீல் வைத்து விட்டு அந்த அழைப்பு கடிதத்தில் ஒரு சீல் மட்டும் வைத்து விட்டு அடுத்து என்ன செய்வாங்க அப்படின்னா உங்களுக்கு ரன்னிங்காக அலோவ் பண்ணுவாங்க. இதுதான் ப்ரொசீஜர். இந்த சான்றிதழ் வந்து நீங்கள் கரெக்டாக வச்சுக்கணும். டென்த்து, டுவெல்த்து, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, டிகிரியோட certificate, overall mark sheet, graduation, highest degree எது இருக்கோ அதோட டிசி, ப்ளஸ் தமிழ் வழி பிஎஸ்டிஎம் வச்சுருந்தீங்கன்னா அதற்கான சர்டிஃபிகேட்டு, முதல் பட்டதாரின்னா அதற்கான சர்டிஃபிகேட்டு, இல்லை வேறு என்னென்ன முன்னுரிமை சான்றிதழ் இருக்கோ அதற்கான அனைத்தையும் நீங்கள் வைத்துக்கொள்ள வேண்டும். இந்த உடல் தகுதி தேர்வை நம்ம ஏன் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறோன்னா, பல பேர் ரிட்டனில் நல்லா எக்ஸாம் எழுதிட்டு ஃபிசிக்கலில் அதிகமான மார்க் வாங்க முடியாமல், அதாவது டபுள் ஸ்டார் வாங்க முடியாமல் போதுமான பயிற்சி செய்யாமல் அந்த தேர்வுக்கு நீங்கள் போகாதீங்க. நமக்கு என்ன டைம் இருக்குது, இன்னும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு நாட்கள் டு அறுபது நாட்கள் வரைக்கும் டைம் இருக்குது. அந்த டயத்தை நல்லா யூட்டிலைஸ் பண்ணி நானூறு மீட்டர், அது மூணே முக்கால் ரவுண்ட் அடிக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம், தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடு. அதை நான் அது ஃபோர் ஹண்ட்ரடு ட்ராக்கில் ஓட வைப்பாங்க. ஃபோர் ஆமாம் ஃபோர் மீட்டர் ட்ராக்கில் ஓட வைப்பாங்க. அதாவது நானூறு மீட்டர் ஓடுபாதையில் மூணே முக்கால் ரவுண்டுன்னு நினைக்கிறேன். அதான் கரெக்டு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு. அந்த மூணே முக்கால் ரவுண்டை வந்து நீங்கள் ஆண்களாக இருந்தீங்க அப்படின்னா ஏழு நிமிஷத்துக்குள்ளே முடிக்கணும். அதுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு பயிற்சி இருக்கணும். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுடன் அந்த ஓடும் திறனில் பங்கேற்கக்கூடிய அனைத்து போட்டியாளர்களும் உங்களுக்கு தெரிந்த நபராக இருக்க வாய்ப்பில்லை. ஏன் அப்படின்னா, நீங்கள் டாக்குமெண்டேஷன் முடித்த பின்னாடி, ஹைட் அண்ட் செஸ்ட் மெஷர்மெண்ட் முடித்த பின்னாடி உங்களோட அதை முடித்த ஒரு பதினைந்து நபர்கள் அனுப்புவாங்க. அந்த பதினைந்து நபர்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஓடும் திறன் எப்படி இருக்கும், புதுசாக அப்போ தான் ஓடுறாங்களா என்னென்னு உங்களால் கணிக்க முடியாது. ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, சரியான வார்மப்பும் உடற்பயிற்சியும் இல்லை அப்படின்னா தசைப்பிடிப்பு, கைகால் மூட்டுகளில் வலிகள் ஏற்படும். ஸோ நீங்கள் ரன்னிங் ப்ராக்டிஸை கண்டிப்பாக வச்சுக்கோங்க. நானூறு மீட்டர் மூணே முக்கால் ரவுண்டு ஆண்களுக்கு ஏழு நிமிஷத்துக்குள்ளே. அதை இப்போ இருந்தே ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அந்த ஓடும் பயிற்சி நீங்கள் செய்யும்போது போதுமான தண்ணீர் குடிக்கணும். குளுக்கோஸு, குளுக்கோண்டின்னு சொல்லுவாங்கள்ல, குளுக்கோஸ் குளுக்கோஸை வச்சு நீங்கள் எனர்ஜி லாஸ் பண்ண விடாமல் தடுத்துக்கலாம். ப்ராப்பரான ஷூ போட்டுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு ஒரு கிரிப்பு கிடைக்கும். இதெல்லாம் நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லணும்னு இருந்தேன், அதுக்காக தான் அந்த வீடியோ கொடுத்துருக்கோம். அடுத்து என்ன அப்படின்னா, இதுக்கான தெளிவாக பார்த்துருவோம். நீங்கள் இந்த ரன்னிங் பயிற்சி செய்யும்போது, ஓடும் பயிற்சி செய்யும்போது உங்களோட முக்கியமான இருக்க வேண்டிய மூணு பொருட்கள் குளுக்கோஸு, மூ வலி நிவாரணி ஏதாவது வச்சுக்கோங்க. வாட்டர் பாட்டில் கண்டிப்பாக வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த ஏழு நிமிஷத்துக்குள்ளே, அதாவது மூணே முக்கால் ரவுண்டு, அந்த லாஸ்ட் ரவுண்ட் அடிக்கும் போது உங்களோட எனர்ஜி ஃபுல்லாக கொடுத்து ரொம்ப ஃபோர்ஸாக ஓடும்போது உங்களுக்கு வேகமாக டயர்டாயிரும். அந்த டயர்னஸை குறைக்கிறதுக்காக தான் அந்த குளுக்கோஸு, வாட்ரு இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ண சொல்கிறோம். இப்போ இருந்து யூஸ் பண்ணால் தான் உங்களுக்கு அந்த நாற்பத்தஞ்சுனா ஐம்பதுனா அந்த ட்ரைனிங் வார்ம் அப்பில் முடித்தா தான் உங்களுக்கு அங்கே கரெக்டாக உடல் தகுதி தேர்வு நடக்கும்போது அதை கரெக்டாக உங்களுக்கு செட் ஆகும். நீங்கள் எது எதுவுமே உடற்பயிற்சி செய்யாமல் அங்கே போய் ஓடும் திறன் பயிற்சியில் நீங்கள் பங்கேற்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மசில்ஸ் வந்து ஜாம் ஆகி நின்ன வாய்ப்பு இருக்குது.
இதுக்கடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் நான் எதை சொல்லணும்னு நினச்சேன் அப்படின்னா, இதை தான் உடல் தகுதிக்கான தேர்வுக்கான ஹால் டிக்கெட் வந்து உங்களுக்கு ஜனவரி லாஸ்ட்டுக்குள்ளே வெளியே வந்துடும். பிப்ரவரி மாதம் உங்களுக்கு சான்றிதழ் சரிபார்ப்பு, ஹைட்டு செஸ்டோட மெஷர்மெண்ட் அளவிட்டுருவாங்க. ரன்னிங் ரன்னிங் முடித்த பின்னாடி தான் உங்களுக்கு என்ன செய்வாங்க அப்படின்னா அதுக்கான ஒரு அட்டஸ்டடு மாதிரி போட்டு கொடுப்பாங்க. சைன் பண்ணி போட்டுட்டு அதுக்கோ அதுக்கு மறுநாளோ வந்து உங்களுக்கு என்ன செய்வாங்க அப்படின்னா ரோப்புக்கு அலோவ் பண்ணுவாங்க, கயிறு ஏறுதலுக்கு. கயிறு ஏறுதல் தொடர்பாக அடுத்தடுத்து வீடியோக்கள் வரும். இப்போ இது பிப்ரவரி மாதம் யார் யார் அந்த தேர்வுக்கு போக போகிறாங்க அப்படின்னா ஆறாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தஞ்சு நபர்கள், கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி ஐநூறு நபர்கள் தான் அந்த உடல் தகுதி தேர்வுக்கு போக போகிறாங்க. அதுலேயும் ஹைட்டு செஸ்ட் மெஷர்மெண்ட்டு கம்மியாக இருந்துச்சுன்னா அவங்கள என்ன செய்வாங்க, கண்டிப்பாக அதுலேயும் ஒரு சில நபர்களை குறைக்க வாய்ப்பு இருக்குது. அதனால தான் ஒன் is to five ரேஷியோவில் அவங்க கூப்பிட்றாங்க, மறந்துடாதீங்க. உங்களுக்கு இது தொடர்பாக தொடர்ந்து நாங்கள் வீடியோ கொடுத்துட்டே இருக்கோம். அந்த ஃபோர் ஹண்ட்ரட் ரிலே ஓடுறதுக்கும் அந்த மூணே முக்கால் ரவுண்ட் அடிக்கும்போது எந்த விதமான நீங்கள் யுக்திகளை கையாண்டு அந்த ஏழு நிமிஷத்துக்குள்ளே முடிக்கணும் அப்படின்றதையும், ஃபிசிக்கல் ஃபிசிக்கல் சயின்ஸ் படிச்சிருப்பாங்கல்ல பிடி வாத்தியார், அவங்ககிட்ட ஒரு சில பேர்கிட்ட அறிவுரை கேட்டிருக்கோம். அவங்களும் நமக்கு ஒரு சில டிப்ஸு கொடுக்குறேன்ட்டு இருக்காங்க. அவங்க சொன்ன டிப்ஸில் தான் நாங்கள் ஒவ்வொன்றா அவங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லை, இதில் வந்து பார்த்திங்கன்னா விமனுக்கும் டிரான்ஜெண்டருக்கும் அந்த நானூறு மீட்டரை ரெண்டு நிமிஷம் முப்பது செகண்ட்ஸ்குள்ளே முடிக்கணும். ரெண்டு நிமிஷம் முப்பது செகண்ட்ஸ்குள்ளே முடிக்கணும். இது விமனுக்கு. எக்ஸோ எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடை ஆயிரத்தி ஐநூறு மீட்டரை எட்டு நிமிஷத்துக்குள்ளே முடிக்கணும். எட்டு நிமிஷம், ஜென்ரல்னால் ஏழு நிமிஷம். ஓகேங்களா? இதுக்கப்புறம் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா உங்களுக்கு ஒவ்வொரு க ஒவ்வொரு கேட்டகரி வைஸாக கட் ஆகும். அதுக்கடுத்து டிபார்ட்மெண்ட் கோட்டா எப்படி இருக்கும், உங்களுக்கு ஜென்ரல் கோட்டாவில் என்ன நடைபெறும், ரன்னிங்கில் என்னென்ன டெக்னிக்ஸ் நம்ம பயன்படுத்த முடியும், கயிறு ஏறுதலில் எப்படி டபுள் ஸ்டார் வாங்குறது, டபுள் ஸ்டார் வாங்க வாங்குறதுக்கப்புறம் என்ன ஒரு சில டீட்டெயில் இருக்குது, அதுக்கடுத்து லாங் ஜம்ப் இருக்குது. இந்த மாதிரி ஒரு சில ட்ரிக்ஸ்லாம் நம்ம கொடுப்போம். நீங்கள் அதற்கு முன்னால் என்ன செய்ய வேண்டியது அப்படின்னா இந்த வார்ம் அப் டெஸ்ட்டை கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஆண்களாக இருந்தீங்கன்னா இந்த மூணே முக்கால் ரவுண்டு நானூறு மீட்டரை வார்ம் அப் பண்ணி டெய்லி பயிற்சி செய்யுங்க. அதற்கு முன்னாடி இந்த சான்றிதழை மட்டும் சரி பார்த்து வச்சுக்கோங்க. டென்த்து, டுவெல்த்து, யூஜி, அதுக்கடுத்து என்ன கிராஜுவேஷன் முடிச்சிருக்கீங்களோ, ஹையஸ்ட் டிகிரி என்ன நீங்கள் அந்த அப்ளிகேஷனில் மென்ஷன் பண்ணியிருக்கீங்களோ அதுக்கான சான்றிதழும் அதுக்கான நகலும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அடுத்து போகணும் மாதம் நமக்கு டைம் இருக்காது. ஓகேங்களா? நம்ம எதிர்பார்க்க வேண்டியது பிப்ரவரி மாதம் ஆறாயிரத்தி ஐநூறு பேர். மறந்துடாதீங்க. நன்றி.